நமது சிறப்பு விருந்தினர் அவர்கள் இப்பொழுது சிறப்பு வாழ்த்துரையை வழங்குவார்கள்.
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை இந்த நல்ல வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றார் பொய்யாமொழி புலவன். ஜோதிடர்கள் காலையிலிருந்து ஒரு ஜோதிடர்கள் கூட ஒரு சிறிய துண்டு பேப்பரை வைத்துக்கொண்டு அவர்களுடைய ஆய்வை செய்யவில்லை. இன்றைய மூன்றாம் ஆண்டு ஜோதிட ஆராய்ச்சி மாநாடு வெற்றி பெற்றிருக்கிறது என்று பொருள். நிறைய பேர் சந்தேகங்களை நாம் படித்து படித்து நமது திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். அதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு உண்மை நிலையை கண்டறிய நிறைய நேரம் தேவைப்படும். அதிகமான நூல்களை படிக்க வேண்டும். கேபி முறை ஜோதிடம் ஒன்று, பாரம்பரிய ஜோதிடம் என்பது இரண்டு. இந்த முறையிலே இரண்டும் அற்புதமான ஒரு கலை. அந்த கலையிலே இரண்டையும் படித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் தான் சிறந்த ஜோதிடர். இந்த உலகத்திலேயே சிறந்த ஜோதிடர்கள் யார் என்றால் கேபி முறையும் பாரம்பரியம் சேர்ந்ததுதான் என்று நாம் இந்த நல்ல வேளையிலே தெரிந்து கொள்ள முற்படுகின்றோம். கேபி முறையானது துல்லியமாக துல்லியமாக அந்த தீர்வுகளை, அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை எடுத்து காட்டுகிறது. பாரம்பரிய ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு வரலாறு. அந்த வரலாற்றை தியரியாக கொண்டு வந்து அந்த தியரியிலே நீங்க நிறைய படிக்க வேண்டும். தியரி இல்லாமல் பிராக்டிக்கலுக்கு போகவே முடியாது. ஆனால் கேபி முறை என்பது நீங்கள் டைரக்டா பிராக்டிக்கலுக்காக போயிடலாம், ரிசல்ட் கிடைச்சிடும். ரிசர்ச்னா ரிசல்ட் தான் முக்கியம். அதில் what type of methodology you are going to adapt, அந்த based on your methodology, based on your problems, you can easily find out the results, accuracy results, in particularly in KP system. So நம்ம வந்து நிறைய படிக்க வேண்டும். நாம் ஒருவர் நமக்கு ஜாதகம் கொண்டு வந்து கொடுக்கிறார் என்றால் அந்த ஜாதகத்தை உடனே பார்க்கக்கூடாது. அவர் அந்த ஜாதகத்தை கொடுத்துவிட்டு சென்றுவிட சொல்லிவிடுங்கள். அந்த ஜாதகத்தை வைத்து அனலைஸ் பண்ணுங்கள். 2-3 நாட்கள் கழித்து வர சொல்லுங்கள். அல்லது இன்னைக்கு எத்தனையோ டெக்னாலஜி வந்துருச்சு, இதுலையும் கூட நம்ம சொல்லிடலாம். ஆனால் அனலைஸ் பண்ணாம ரிசல்ட் அவங்களுக்கு உடனே சொல்லக்கூடாது. ஆனா நம்மளுக்கு தெரியும் எங்கே ஒரு ஜோதிடர் எங்கே ஒரு ஜோதிடர் ஃபெயில் ஆகிறார் தெரியுமா? இந்த இடத்துல தான் ஃபெயில் ஆகிறார். அவ்வளவு ஆழமான ஆய்வுகளை பெற்றும் கூட ஒரு ஜோதிடர் எங்கே தோல்வியை தழுவுகிறார் என்றால் உடனுக்குடன் உடனே மைண்டுக்கு வர அதை அப்படியே அவர்களிடம் சொல்லிவிடுவது இது தவறு. ஆதலால் உங்களுடைய ஆய்வுக்கு அதை எடுத்துக்கொண்டு பிறகு ஒரு 2-3 நாட்கள் அனலைஸ் செய்து கொண்டு அந்த பர்டிகுலர் வேலையா, குழந்தையா, திருமணமா, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அவங்களுடைய ஃபோக்கஸை கேட்டுட்டு நீங்க அதுக்கு தீர்வு சொன்னீங்கன்னா நீங்கள் தான் சிறந்த ஜோதிடர். உங்களை குறை கூற எவராலும் முடியாது இந்த உலகத்தில். ஆனால் ஒன்று மட்டும் புரிகிறது, பின்விளைவு என்ன என்று எவருக்கும் தெரியாது. ஆனால் பின்விளைவு என்ன என்று சொல்லி அவர்களை காப்பாற்றுபவர்கள் இந்த உலகத்தில் ஜோதிடர்கள் என்பதை நாம் இங்கே உணர்ந்து கொள்ள வேண்டும். வருங்காலத்தில் நடப்பது, நடந்தது, நடக்க இருக்கிறது என்ற முக்காலத்தையும் கணிக்கின்ற சக்தி யாரிடம் இருக்கிறது என்றால் இறைவனுக்கு அடுத்தபடியாக நமது ஜோதிடர் பெருமான்களுக்கு தான் இருக்கிறது என்பதை ஒவ்வொரு ஜோதிடர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். 3 விஷயங்கள் முக்கியமானதாக இந்த ஜோதிடத்தில் இருக்கின்றது. மிருக கிரகங்களை எல்லாம் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். விதி என்ற ஒன்று உண்டு. சிலப்பதிகாரத்தில் கர்மா வினை ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்பதுதான் லக்கினம். அந்த லக்கினத்தை கணித்து கொண்டு பாருங்கள், அதுதான் விதி. அடுத்ததாக கதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவன். ஆளுமை திறனிலிருந்து மிகப்பெரிய சக்தியை கொடுப்பவன் சூரிய பகவான். அவற்றை கதி, விதி, கதி, மதி என்று நாம் சாஸ்திர நூல்களிலே படித்துக் கொண்டிருக்கின்றோம். விதி முடிந்தால் நீங்கள் கதியை பாருங்கள், கதி முடிந்தால் நீங்கள் மதியை பாருங்கள். மதி என்றால் சந்திரன், பிறகுதான் குரு, அனைத்து கிரகங்களும் இங்கே வருகின்றன. சோதிடம் என்றாலே நுணுக்கங்கள் என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். ஒரே ஒரு சாய்ஸ் எடுத்துக்கொண்டு ஃபைனல் கன்க்ளூஷன், இறுதி தீர்வுக்காக வந்து விடாதீர்கள். பல சாய்ஸ் இருக்கின்றன, நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கின்றன. அந்த ஃபார்முலாவை, சூத்திரத்தை எடுத்து ஒன்னு அப்ளை பண்ணுங்க, ஒரு ரிசல்ட் வரும். இன்னொன்னு எடுத்து போடுங்க, இன்னொன்னு எடுத்து போடுங்க, 5 சாய்ஸ் எடுத்து போடுங்க, ரிசல்ட் எது மெஜாரிட்டின்னு பாருங்க. அதுதான் உங்களுடைய தீர்வு, அதுதான் அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு என்று நாம் உணர்ந்து கொள்ள முடியும். அந்த சாய்ஸ் ஆல்டர்னேட்டிவ்ஸை நாம் மிஸ் பண்ணக்கூடாது. ஒரே ஒரு சாய்ஸை வைத்துக் கொண்டு நாம் இறுதி தேர்வு இதுதான், 5ஆம் இடத்தில் கேது இருந்தால் உங்களுக்கு குழந்தை புத்திர பாக்கியம் கிடைக்காது என்பதை உடனே வந்துவிடக்கூடாது. நிறைய ஆல்டர்னேட்டிவ்ஸ் இருக்கின்றது. ஆதலால் நீங்கள் சாய்ஸ் நுணுக்கங்கள், இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் பயன்படுத்தி இந்த மண்ணிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல வருங்கால சமுதாயத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் என்று இந்த நல்ல வேளையிலே கூறிக்கொண்டு, நமது பெருமானாகிய முனைவர் காசு ராதாகிருஷ்ணன் ஐயா அந்த பெருமானுக்காக நான் ஒரே ஒரு கவிதை ஒரு 5 மணித்துளிகளில் நான் படித்துவிட்டு செல்கின்றேன். அதற்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கூறி, ஜோதிடர்கள் வாதிடுபவர்கள் அல்ல, வாழ்க்கை பாதைக்கு வழிகாட்டுபவர்கள். இவர்கள் வாதிடுபவர்கள் அல்ல. 9 கிரகங்களை ஓராயிரம் கோணங்களில் ஓடவிட்டு பிடிப்பவர்கள் தான் ஜோதிடர்கள். 9 கிரகங்களை ஓராயிரம் கோணங்களில் ஓடவிட்டு பிடிப்பவர்கள் தான் ஜோதிடர்கள். மாரகாதிபதிக்கு மருந்து சொன்ன ஜோதிட மகான் நமது ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள். பாதகாதிபதியிடம் சாதகமாய் பேசும் சாணக்கியன், பாதகாதிபதியிடம் சாதகமாக பேசும் சாணக்கியன் KSR அவர்கள். அஸ்திவாரத்தை அசைக்கும் ஆயில்காரனையே வசப்படுத்திய அகஸ்தியன் நமது ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள். அஷ்டமாதிபதியை விஸ்தீர்ணப்படுத்திய ஜோதிட வித்வான் நமது KSR அவர்கள். ஜோதிட கலையின் சொரூபமே, ஜோதிட கலையின் சொரூபமே, சாஸ்திரங்களின் சகாதேவனாய், நீங்கள் விஞ்ஞானத்தின் வேதகனாய், 9 கோள்களின் தோழனாய், திசைகளின் தீர்க்க தரிசியாய், புத்திகளின் புத்திரனாய், இலக்கினங்களின் இலக்கணமாய், ராசிகளின் ரசிகனாய், ராசிகளின் ரசிகனாய், அம்ச நிலைகளின் அரசனாய், இப்படி அனைத்து நிலைகளிலும் வீற்றிருக்கும் சொல்லாட்சியின் பிறப்பிடமாய் நமது ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள். நீங்கள் ஜோதிடத்தின் ஜோதியாய், உச்ச வீட்டில் நீ உத்தமனாய், ஆட்சி வீட்டில் நீ அடக்கமுடையவனாய், நட்பு வீட்டில் நீ நாணயமானவனாய், பகை வீட்டில் பண்பு உள்ளவனாய், நம்மை வந்தவர்களின் வாழ்வில் வசந்தமளித்த விடிவெள்ளியாய் நீ உருவெடுத்தாய். நீ வீர் வாழ்க. எல்லோருக்கும் 2 வீடுகள், எல்லோருக்கும் 2 வீடுகள் ஜோதிடர்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இருக்க எல்லோருக்கும் 2 வீடுகள் இருக்க, இவர்களுக்கு மட்டும் ஒரே வீடு. சூரியன் என்ற ராதாகிருஷ்ணன், சந்திரன் என்ற சூரியன் என்ற ராதாகிருஷ்ணன், சந்திரன் என்ற வானதி ராதாகிருஷ்ணன். சூரியனுக்கு ஒரே வீடு, சந்திரனுக்கு ஒரே வீடு. ஏனென்றால் ஜாதகம் எனக்கு தெரியாது. ஏதோ சிறு சிறு நீங்கள் ஆண்டோர்கள் கூறுகின்ற கருத்தை இந்த செவியால் கேட்டு தெரிந்ததுதான். திரிகோணம் முறை தவறினாலும் மறுகோணம் தேடச் சொன்ன மாற்று சிந்தனைவாதி, மாற்று சிந்தனைவாதி. நீசனும் இல்லை உச்சனும் இல்லை, உப நட்சத்திரத்தை பார் என்ற KSR இந்த நல்ல வேளையிலே வாழ்த்துவோம். கதியும் மதியும் துணை இருக்கும் போது விதியால் சதி செய்யும் கிரகம் வீதியில் தான், வீட்டிற்குள் இல்லை.
எவ்வுயிரையும் தன்னுயிர் போல் நினைப்பவனுக்கு திரிகோணம் தேவையில்லை, கேந்திரமும் தேவையில்லை. எவ்வுயிரும் தன்னுயிர் போல் நினைப்பவர் யார் என்றால் உங்களுக்கு தெரியும், வள்ளல் பெருமான். மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மதமான பேய் பிடியாதிருப்பவனை சனியால் என்ன செய்துவிட முடியும்? மதமான பேய் பிடியாதிருப்பவனை சனியால் என்ன செய்துவிட முடியும்? ஒரு ஜாதகர் பார்க்க வர்றாங்க அப்படின்னா உங்களுடைய அன்பை மட்டும் செலுத்துங்கள். ஏனென்றால் அவர்கள் மனநிலை பாதிக்கப்பட்டு அந்த குடும்பத்தில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் சந்தித்துக் கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு உங்களுடைய இன்னுரையை கொடுங்கள். திருமூலர் சொன்னது இன்னுரைதானே என்று கடைசி யாவருக்கும் இறையற்கொரு பச்சிலை என்ற அந்த வாசகத்திலே, அந்த பாடலிலே இன்னுரையை கொடுங்கள், பிறகு நீங்கள் கணியுங்கள். ஆனால் சில ஜோதிடர்கள் வந்துடனே திறமைசாலிகளாக இருப்பார்கள். ஆனால் புன்னகை இல்லாமல் அவர்களை வெறுக்கும்படி பேசுகின்ற தன்மை அறவே கூடாது. அப்படி இருந்தால் ஜோதிடர்கள் என்றுமே வெற்றி பெறுவார்கள். பசுக்களுக்கு புல் தருபவனை நிழல் கிரகங்களால் என்ன செய்ய முடியும்? பசுக்களுக்கு புல் தருபவனை நிழல் கிரகங்களால் என்ன செய்ய முடியும்? குருவின் காணிக்கை மறவாமல் கொடுப்பவனுக்கு ஏது காலசர்ப்ப தோஷம்? குருவின் காணிக்கை கொடுக்க மறந்திருப்பேனோ என்று வள்ளல் பெருமான் எழுதுகின்றார். குருவின் காணிக்கை மறவாமல் கொடுப்பவனுக்கு ஏது காலசர்ப்ப தோஷம்? மாதா பிதாவிற்கு பணிவிடை செய்பவனை ஜென்மச்சனியால் என்ன செய்ய முடியும்? ஜீவகாருண்ய ஒழுக்கத்தால் கலந்திருப்பவனை அவயோகியால் என்ன செய்ய முடியும்? ஆதலால் இந்த நல்ல வாய்ப்பு அளித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை நன்றியும் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.